இந்த முடக்கத்தான் கீரையை வச்சு தான் நம்ம இப்போ இடியாப்பம் செய்ய போகிறோம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. கை கால் மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி எல்லாத்துக்கும் இந்த முடக்கத்தான் கீரையை சாப்பிட்டா சரியாயிடும். இப்போ நாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. முடக்கத்தான் கீரையை நல்லா 2 முறை நல்லா அலசிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பவுலில் ஒரு கிளாஸு இடியாப்ப மாவு, பச்சரிசி மாவை சேர்த்துக்கணும். இடித்து அவிச்சி சலித்து எடுத்து வச்ச மாவு தான் இது. அது கூட ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கணும். இந்த முடக்கத்தான் கீரை அரைச்சி வச்சுருக்கிறத அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். வேறு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கணும். அந்த தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து நல்லா பிசைஞ்சிக்கணும். எல்லாம் கலந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவை இந்த அளவுக்கு நைஸாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். முடக்கத்தாங்கீரை, உப்பு எல்லாத்தையும் சேர்த்து, அரிசி மாவு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை நம்ம இப்போ அந்த இட்லி குண்டானை வச்சு புழிஞ்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சு இந்த மாதிரி இடியாப்பச்சில் மாவு சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்து இந்த மாதிரி இடியாப்பமாக புழிஞ்சு எடுத்துக்கலாம். இதை ஒரு 5 நிமிஷம் வச்சு அடுப்பில் வச்சு வேக வச்சா போதும். சூப்பராக முடக்கத்தான் இடியாப்பம் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் எல்லாத்தையும் புழிஞ்சு விட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். நீங்கள் இடியாப்ப தட்டு இருந்தாலும் அதுலேயுமே செஞ்சுக்கலாம்.
இடியாப்பம் சூப்பராக வெந்து வந்துடுது பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் வச்சாலே போதும், நல்லா சூப்பராக வெந்துடும். வெந்து வந்த இடியாப்பத்தை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பராக முடக்கத்தான் கீரை இடியாப்பம் ரெடி ஆகிடுது. இதுக்கு தேங்காய் பால் இல்லைன்னா இடியாப்பத்துக்கு குருமா வச்சும் சாப்பிட்லாம், தேங்காய் பால் ஊற்றியும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, உடம்புக்கும் ரொம்ப நல்லது.